ஹாய் வீவர்ஸ், என்னோட கொட்டகை பாருங்க. கொஞ்சம் ஆடு வளர்க்குறவங்க இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சு வச்சுட்டாலே போதுங்க. பாருங்க, மழை பிடிச்சிருச்சுது, எப்படி இருக்கு பாருங்க. சும்மா கல் போட்டு சிம்பிளாக தான் அடிச்சு போட்டேன், நிற்கிது பாருங்க. இருபது இருபத்தோரு ஆடு அழகா நிற்கிது பாருங்க, எப்படி நிற்கிது பாருங்க. இந்த மழைக்கு என்னங்க பண்ணுவோம், தரையெல்லாம் வச்சுக்க முடியாது நம்ம. இதுனா அழகாக கூட்டி விட்டுறலாம். ரொம்ப செலவெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, ரொம்ப சிம்பிளாக பண்ணினதாங்க. எல்லாம் ஏறி எப்படி நிற்கிறாங்க பாருங்க. இனிமேல் எவ்வளோ மழை பெஞ்சாலும் பரவாயில்ல, ஆனால் மழை இன்னும் ஒரு வாரம் மூணு நாள் மழை பெய்யுன்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது, எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல. தீவனம்லாம் கை தீவனம்லாம் ஓரளவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். தலை குத்தெல்லாம் உடச்சி வச்சிருக்கிறேன். கண்டினியூவாக மழை பெஞ்சால் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. ஆனால் இருக்கிற இடத்த சேஃப்டி பண்ணி வச்சாச்சு. இது இந்த மாதிரி நீங்கள் ஒன்றும் பெருசாலாம் செலவு பண்ண தேவையில்லைங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன சட்டத்தை எடுத்து அடித்து இந்த மாதிரி பேலட் பேலட்டாக போட்டால் கூட ஓகே தாங்க, அதுங்க பாட்டு நிற்கும். சிம்பிளாக ஆடு வளர்க்குறவங்க, கொட்டாய் வச்சு கொட்டாயில் கட்டுறவங்க, சும்மா கட்டில் கட்ட வைக்கிறாங்களே அவங்களுக்கு அழகாக இது ரொம்ப உகந்ததுங்க. கொட்டாய் இருக்கிற இடத்துல நம்ம இந்த மாதிரி ஒரு பேலட் அடித்து ரெண்டு பேலட் அடித்து இந்த மாதிரி போட்டோம்னா போதுங்க. இருக்கிற பலகை எடுத்து மரப்பட்டையில் போயிட்டு கொஞ்சம் தேவையானதை எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி சிம்பிளாக அடித்து, ரொம்ப பெருசாலாம் தேவையில்லைங்க. இது நீங்கள் ஒரு ஆளை வச்சுட்டு கையினால் மல்லாக்கா அப்படியே தூக்கி வச்சுட்டு நம்ம தரையை கூட்டிக்கலாம். டெய்லி எல்லாம் கூட்டணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. கீழே கிடக்குது கிடந்துட்டு போகுது, அது கொல்லி சீச்சிட்டு இருக்கோம், அது பாட்டுக்கும் நிற்கும். ஆடுங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் அப்படியே பரட்டி செவத்துல சாத்தி வச்சுட்டு நம்ம கீழே உள்ள கூட்டி பெருக்கிக்கலாங்க. கொஞ்சமாக ஆடு வளர்க்குறவங்களுக்கு ரொம்ப உகந்ததுங்க. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க நீங்களும். நான் போன வருஷம் மழை காலத்தில் பட்ட பாடம் கற்றுக்கிட்டு தான் இப்போ இதெல்லாம் செஞ்சு போட்டேன். இதெல்லாம் சும்மா அறுப்பு பலகை தாங்க, சும்மா பட்டறையிலேருந்து சும்மா எடுத்துகிட்டு வந்ததாங்க. விறகு விறகு ரேட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து நானாக அடித்து போட்டுட்டேன். இந்த பலகை மட்டும் தான் மாமரம் வெட்டினதில் பேலன்ஸ் இருந்த ப பலகை எடுத்து அடித்து போட்டது. பாருங்க, இருபத்தோரு ஆடும் அழகாக நிற்கிது. நான் ஒரு பன்னெண்டு விற்றுட்டேன், பேலன்ஸ் அப்படியே நிற்கிது. பதினொன்று வித்தாச்சு, பேலன்ஸ் அப்படியே நிற்கிது.